ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, கடக லக்கணத்திற்கு கடக லக்கணாதிபதி சந்திரன் 6-8-12 மறைந்தால் பலமா பலவீனமா, சந்தோஷமா இருக்குமா சங்கடப்படுத்துமா அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லோருமே பேச்சு வழக்கில் ஒன்று சொல்லுவார்கள், இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே அப்படிம்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது கடகலக்கணத்திற்கு அதிபதி சந்திரன் அவர் 6, 8, 12ஆம் இடமான மறைவு ஸ்தானத்தில் போய் கெட்டு போயிட்டா அந்த ஜாதகருக்கு யோகமா இல்லை அவயோகமா அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கடகலக்கணத்திற்கு 6ஆம் இடம் என்பது தனுசு ராசி. அப்போ அங்கே லக்னாதிபதி கடகலக்கணத்திற்கு அதிபதி சந்திரன் தனுசுல போய் உட்காந்துட்டு மூலம் பூராடம் உத்திராடம் மூன்று சாரங்களை எங்கே வாங்கி உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ எப்படி இருக்கும்? சந்திரனோ லக்னாதிபதி 6இல் மறைவு, மூலம் என்றால் கேதுவின் சாரம், பூராடம் என்றால் சுக்கிரனின் சாரம், உத்திராடம் என்றால் சூரியனுடைய சாரம். இந்த மூன்றுமே சந்திரனுக்கு பகைமை கிரகங்கள், பகைமை நட்சத்திரங்கள். இந்த இடத்துல போய் சந்திரன் உட்காந்துட்டா அவருக்கு எப்படிங்க நல்லது நடக்கும்? கடன் பிரச்சனை வாழ்நாள் பூராமே இருந்துக்கிட்டே இருக்கும். வியாதிகள் நோய் நொடிகள் படுத்தி எடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கிட்டிருந்து வருவாங்கன்னே தெரியாது எதிரிகள் தொந்தரவுகள். ஒன்று இவராக போய் வழியை போய் எதிரிகளை தேடி சம்பாதிப்பார், எதிரிகளும் வந்து சேருவார்கள். பக்கத்து வீட்டுக்காரன் அடுத்த வீட்டுக்காரன் தெருவுக்குள்ளே யாரை பார்த்தாலும் சண்டை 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 இப்படி தான் இருக்கும். அப்போ கடன் வாங்குறது தேவைக்கு தேவையே இருக்காது, அதுக்கு போய் கடனை வாங்கி முழிச்சுக்கிட்டு வட்டி கட்ட முடியாமல் அவஸ்தைப்படுறது, எதிரிகளை சம்பாதிப்பது, வீம்புக்குன்னே போய் வண்டியில் போய் 100ல் போய் 108 வரவழைச்சு ஆஸ்பத்திரியில் போய் படுத்துக்கிறது, நோய் நொடிகள், இதையெல்லாம் இவரை தாக்கும். அப்போ 6ஆம் இடத்தில் சந்திரன் மறைந்தால் இந்த அவயோகங்கள் தான் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக 8ஆம் இடம். கடகலக்கணத்திற்கு 8ஆம் இடம் கும்பராசி. அங்கே அவிட்டம், சதயம், பூரட்டாதி 3 நட்சத்திர சாரங்களை வாங்கியிருப்பார். அவிட்ட நட்சத்திரம் என்றால் செவ்வாய் 5 10 குடையவன், சந்திரனுக்கு உகந்த நட்சத்திரம் அல்ல. அப்போ 8ஆம் இடம் என்பது ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கத்தானே செய்யும். சதய நட்சத்திரம் ராகுவின் சாரம். அப்போ சந்திரன் கடகலக்கணத்திற்கு அதிபதி 8ல் போய் மறைகிறார். அப்போ சதய நட்சத்திர காலில் உட்கார்ந்துருக்கிறார். அப்பையும் இவருக்கு கெடுபலன்களே நடக்கும். புரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்களில் அமர்ந்து விட்டால் கடகலக்கணத்திற்கு குரு பாக்கியாதிபதி அல்லவா? அப்போ ஓரளவு 8ல் மறைந்தாலும் கடகலக்கணத்திற்கு லக்னாதிபதி கும்பத்தில் போய் 8ஆம் இடமான அந்த ராசியில் போய் மறைந்தாலும் பூரட்டாதி காலில் போய் உட்காந்துட்டார். பூரட்டாதி என்பது குருவின் சாரம். அப்போ குருவும் சந்திரனும் சேர்ந்தால் குருச்சந்திர யோகம். கொஞ்சம் அவயோகங்களை குறைத்து கொள்ளுவார். யோகங்கள் என்பது வருகிறதோ இல்லையோ கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 3ஆம் பாதத்திலே நின்றால் மட்டுமே. அவிட்டம் சதயம் என்றால் கொஞ்சம் ஜாதகரை போட்டு பார்ப்பார். 8ஆம் இடம் ஆரோக்கியம், ஆயுள கையை வைக்கிறது. 8ல் போய் சந்திரன் மறைஞ்சிட்டால் மனது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நிலையில் இருக்காதுங்க. அதாவது கும்பராசி அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதினா தப்பிச்சுக்கலாம். அவிட்டம் சதயம் காலில் இருந்து லக்னம் வந்து கடக லக்னமாக இருந்தால் இங்கே லக்னமும் ராசியும் 6, 8 சஷ்டாங்கத்தில் வந்துடுது, சஷ்டாங்க தோஷத்தில் வந்துடுது. அப்படியே கடக லக்னத்துலேருந்து வரிசையாக கும்பலக்கணத்தை எண்ணு, கும்பராசி எண்ணுங்க, 8 வரும். கும்பத்தில் இருந்து அப்படியே கடகத்தை வரிசையாக நீட்டு வாங்க, 6 வரும். அப்போ 6, 8 சஷ்டாங்க தோஷம். யோகம் என்றால் பெறுவது, தோஷம் என்றால் இழப்பது. அவன் பெரிய யோகக்காரன்பா அப்படின்னா அந்த ஜாதகருக்கு எல்லாமே கிடைச்சிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அச்சச்சோ, அவன் மூஞ்சிலையும் முழிக்கக்கூடாதுப்பா, பெரிய தோஷக்காரன் அப்படின்னா அவன் எல்லாத்தையும் இழந்துக்கிட்டு வர்றான்னு அர்த்தம். அதாவது மந்தி தான் கெட்டதும் இல்லாமல் வனத்தையும் கெடுத்ததான் அப்படிங்கிற கதை தான் இங்கே. கடகலக்கணத்திற்கு அதிபதி சந்திரன் 8ல் போய் மறைந்ததும் இல்லாமல் கும்பத்துக்கும் கடகத்திற்கும் சஸ்தாங்க தோஷத்தை வேற கொடுத்துட்றார். அப்போ கடகலக்கணக்காரர்கள் கும்பராசியாக இருந்தால் 6-8 வந்துவிடும். வாழ்நாள் முழுவதும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைகள். ஏதாவது ஒன்று ஆழம் தெரியாமல் காலை விட்டுட்டு அப்புறம் ஐயோ குய்யோ முறையோன்னு கத்துறது. அதற்கு ஆழம் தெரியாமல் காலை விடாமல் இருப்பது நல்லது. இவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. சந்திரன் மனதுக்காரன் அல்லவா, அந்த மனதை அலைபாய விடுவாங்க. கொள்ளுக்கு அலையும் குதிரை போல அப்படியே அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும். ஏதேனும் ஒரு பிரச்சனையில் போய் இவங்களாம் போய் வழியை போய் மாட்டிக்கிட்டு, அதாவது வேலியில் போகிற ஓனான வேட்டிக்குள்ளே விட்ட கதையாக இவங்களாம் போய் வழியை போய் பிரச்சனைகளை தேடிக்கிட்டு, அச்சோ நான் இப்படி இருக்கேன், நான் அப்படி இருக்கேன், என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி தன்னைத்தானே நொந்து கொள்ளுதல். இதுதான் கடகலக்கணதாரர்களுக்கு. கடகலக்கணத்திற்கு அதிபதியான சந்திரன் கும்பத்திலே போய் 8ஆம் இடமான அவிட்டம் சதயம் நட்சத்திர காலில் உட்கார்ந்தான். பூரட்டாதி நட்சத்திர காலில் உட்காந்துட்டால் இந்த நான் மேற்படி சொன்ன பலன்கள் எல்லாம் சற்று குறையும். கொஞ்சம் சுதாரித்து கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க. அடுத்ததாக கடகலக்கணத்திற்கு அதிபதி 12ஆம் இடமான மிதுனத்தில் போய் மறையிறாருங்க. மிதுனம் யாருடைய வீடு? புதனுடைய வீடு. சந்திரனுடைய மகன்தான் புதன். புதனுக்கு மதிமகன் என்ற பெயரும் உண்டு. புதன் பகவான் தன் பிறப்பை எண்ணி இன்று வரை மனதிற்குள் புழுங்கிக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பெரிய புராண கதை. அதை இன்னொரு தலைப்பில் பார்க்கலாம். இந்த கடகலக்கணத்திற்கு அதிபதி சந்திரன் 12ஆம் இடமான மிதுனத்தில் போய் மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் செவ்வாய் நட்சத்திரத்தில் போய் உட்காந்துட்டார். எப்படி இருக்கும்? படுத்தி எடுத்துருவார். அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்தில் உட்காந்தாலும் படுத்தி எடுத்துருவார். புனர்பூச நட்சத்திர காலில் போய் உட்காந்துட்டார்னா 6-9 கூடியவன் குருவின் சாரம் அல்லவா, கடன் பிரச்சனை இருக்காது, எல்லா பாக்கியங்களையும் பெற்று விடுவார். ஆக கடகலக்கணத்திற்கு அதிபதியான சந்திரன் மிதுனத்தில் போய் மறைந்தாலும் புனர்பூச நட்சத்திரம் சாரம் பெற்றிருந்தால் சற்று பிரச்சனைகள் தலைக்கு வந்தது தலைப்பாயோடு போகும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சமாளிச்சுக்கிடுவார். மிருகசீரிட நட்சத்திரத்தில் இருந்தால் கூட முதல்ல நான் கெடுபலன் என்று சொன்னேன். 5-10 குடையவன், 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். ஏதோ ஒரு தொழில் செஞ்சு மிருகசீரிட நட்சத்திரத்தை காலில் உட்காந்துருந்தா கொஞ்சம் அவர் தப்பிச்சு வருவார் அப்படின்னே சொல்லிடலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் இருந்தால் ராகுவின் சாரம், ராகு சந்திரனை பிடித்தால் சந்திர கிரகணம், ராகு சூரியனை பிடித்தால் சூரிய கிரகணம் அப்படிம்பாங்க. இங்கே லக்னாதிபதி மிதுனத்தில் போய் 12இல் மறைந்து ராகுவின் காலில் உட்கார்ந்திருந்தா அப்போ ராகு சந்திரனை பிடிப்பதாகத்தானே அர்த்தம். அப்போ ராகு சந்திரனை பிடித்தால் கிரகண காலம், கிரகண காலத்தில் இருட்டாக இருக்கும். அவருக்கு ராகு திசையோ சந்திர திசையோ நடக்கும் பட்சத்தில் அந்த ராகு திசை 18 வருடங்களும் சந்திர திசை 10 வருடங்களும் அவர் ஒரு போராட்டமான வாழ்க்கையை தான் சந்தித்து கொண்டிருப்பார். வாழ்க்கையே போராட்டம், வாழ்ந்துதான் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி போராட்ட காலத்தையே சந்திச்சுக்கிட்டு இருப்பார். ஆக இந்த கடகலக்கணத்திற்கு அதிபதியான சந்திரன் 6, 8, 12ஆம் இடமான மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்தார் எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிற பற்றி தான் நாம் இந்த பதிவில் சிறு விளக்கத்தோடு பார்த்தோம். இதில் நிறைய பேசிக்கிட்டே போகலாம், நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதை நீங்கள் கேட்பதற்கு உங்களுக்கு பொறுமை பத்தாது. ஆகையால் இந்த சிறு உரையுடன் முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.